Walk past these shops and you can see the language. In Chennai, the main language is Tamil, so they've written Tamil underneath. <laughs> If you learn Tamil, it's more difficult than learning Hindi, by the way. But if you read it, all they've written is The Chennai Silks, Silks. It's just phonetic. <laughs> It's not really proper Tamil. It's like a sort of a
அனைவருக்கும் வணக்கம். அதாவது இந்த வீடியோ பலர் பார்த்துருப்பீங்க. தமிழர்கிட்ட பிஸ்னஸ் செய்யணும், ஆனால் தமிங்கிலத்தில் எழுதவன். முதல் ஆங்கிலம், அடுத்ததுதான் தமிங்கிலம். சரி, முதல் தமிங்கிலம் இப்போ இந்த ஆங்கிலம் என்றாலும் ஓரளவு மன்னித்து மறந்து விடலாம். ஆனால் இவர்கள் அப்படி இல்லை. இவர்கள்ட்ட தமிழர்கிட்ட பணம் சம்பாதிக்கணும், ஆனால் ஆங்கிலத்தில் முதல் எழுதணும். தமிழ் மெல்ல சாகும் என்று சொல்வார்கள். ஆனால் என்ன பொறுத்தவரை தமிழ் செத்து வெட்டி புதைச்சாச்சென்றே சொல்லலாம். ஏன் இன்னும் ஒரு கொஞ்ச காலத்தில் தமிழே இருக்காது. அதாவது எங்கள்ட காலம் தாண்டி அடுத்த வேறு யார்ட்டையும் காலங்கள், அடுத்தடுத்த காலங்கள் வரைக்கில் தமிழை நாங்கள் பெரிய அளவில் பார்க்க முடியாது போல கிடக்குது. இலங்கையை பொறுத்தவரையில் அங்கே உள்ள அரசாங்கம், அதாவது இதே ஒரு பலகையில் தமிழ் எழுதுறண்டா அவர்கள் சிங்களவர்கள், தமிழ் படித்த சிங்களவர்கள் அதை எழுதுவார்கள். அதனால் அவர்கள் காவல்துறை போலீஸ் என்றே எழுதுவார்கள். அதே மாதிரி தமிழ்நாட்டிலே இப்படியான, அதாவது தமிழ்நாட்டுக்கு குடி வந்தவர்கள் இந்த வசனங்களை எழுதுகிற மாதிரியே எழுதுவார்கள். இது தொன்று தொட்டு பல இடங்களில் நடந்து கொண்டா இருக்குது. இதை பற்றி எவ்வளோதான் கதைச்சாலும் தமிழருக்கும் அது புரிய போகிறதில்லை, அதே மாதிரி மற்றவர்களுக்கும் அது புரிய போகிறதில்லை. நடக்கிறதா நடக்கும். ஆனால் இந்த கடைக்கு இவ்வளவு லட்சக்கணக்கான தமிழர்கள், இது வந்து பெரிய ஒரு கடை, ஃபேமஸான கடை, பெரிய லட்சக்கணக்கான சனங்கள் போனது. ஆனால் ஒரு வேற்று நாட்டவர் மட்டும் இவ்வளோ துணிச்சலை வீடியோ எடுத்து அதை போட்டிருக்கான்னு பாருங்க. ஏன் நாங்கள் தமிழர்கள் அதை போடலைன்னு பார்த்தோம்னா, எங்கே அந்த சென்னை சில்க்ஸில் ஒரு டிஸ்கவுண்ட்ஸ் கிடைக்கும், அதே சமயத்தில் கிடைக்காம போடுமோன்னு பயத்திலையோ தெரியாது. முடிஞ்சால் உங்களோட கருத்துக்களை பதிவு செய்யுங்க. ஆரோக்கியமான கருத்துக்கள் வரவேற்கத்தக்கது. நன்றி, வணக்கம்.